அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இஸ்லாம் என்ற இந்த சத்திய மார்க்கத்தின் மூலம் மனிதனை செம்மைப்படுத்துவதற்காக பல்வேறு வழிகாட்டுதல்களை அல்லாஹு தாலா வான் வேதங்கள் மூலமாகவும் நபிமார்களினுடைய வருகை மூலமாகவும் நமக்கு அல்லாஹ் கற்றுத்தந்துள்ளான். சங்கையானவர்களே, அந்த விதத்தில் குர்ஆன் சில தன்மைகளை இதுவெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறது. இன்னும் சில கெட்ட தன்மைகளை இதுவெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில் அறவே இருக்கக்கூடாது என்று நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு குணத்தில் ஒரு மோசமான ஒரு கெட்ட குணம்தான் ஆணவம், அகம்பாவம், தற்பெருமை, பெருமை என்று நாம் என்னென்ன வார்த்தைகளிலெல்லாம் சொல்கிறோமோ இந்த விஷயம் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாத மிக கெட்ட குணம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகிறார். எனவேதான் நாளை மறுமையில் சொர்க்கவாசிகளை சொர்க்கத்திற்கு அல்லாஹு தாலா அனுப்புகிற போது அவர்களுக்கு சொல்லப்படும் கீல துஹுலு, அவர்களுக்கு சொல்லப்படும் உதுஹுலு அபுவாப ஜஹன்னம ஹாலிதீன ஃபீஹா, இந்த சொர்க்கத்தில் நுழைந்து விடுங்கள், அதில் நீங்கள் நிரந்தரமாக தங்குவீர்கள். ஃபபிக்ஸ மஸ்வல் முத்தகப்பிரீன், இந்த உலகத்தில் யார் ஆணவம் கொண்டார்களோ, பெருமை கொண்டு இருந்தார்களோ அவர்கள் சென்று சேரும் இடம் ஃபபிக்ஸ மிக கெட்டது என்று அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளை சொர்க்கத்திற்கு அனுப்புகிற போதும் கூட இந்த பெருமையினுடைய கெடுதலை அல்லாஹ் அங்கு விவரிக்கிறான். அதனாலதான் குர்ஆன்ல நம்ம பார்க்குற ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, கிட்டத்தட்ட 170 இடங்களில் மனிதன் பெருமை கொள்ளக்கூடாது என்ற விஷயத்தை வலியுறுத்தி அல்லாஹு தாலா குர்ஆனில் வசனங்களை இறக்கி இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதனாலதான் சொன்னாங்க, மன் தவால அலில்லா ஃபகுவ ரஃபஅுல்லா, யார் பணிவோடு இருப்பாரோ அல்லாஹ் அவரை வாழ்க்கையில் உயர்த்தியே தீருவான், அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்துவான், சங்கைப்படுத்துவான். மன் தகப்பர, ஆனால் யார் பெருமை கொள்கிறாரோ ஃபகது வல்லாஹுல்லா, அல்லாஹ் அவரை கேவலப்படுத்தியே தீருவான். எனவே சங்கையானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையில் பெருமை வரக்கூடாது. அதனால நம்ம பார்க்கிறோம், இப்லீஸ் ஷைத்தான்னு சொல்றோமே, இவருடைய ஆதி ஆரம்பம் என்ன?
அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே அந்த சரித்திரங்கிற பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்றான். சொர்க்கலோகத்தில் இருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைப்பதற்கு முன்பாக மலக்குமார்களினுடைய ஆசானாக திகழ்ந்தவன் தான் இப்லீஸ். அவனிடத்துல மூணு நல்ல குணங்கள் இருந்துச்சுங்களாமா. முதலாவது அவன் ஒரு ஆபித், ஆபிதுன வணக்கசாலி. வரலாறுகள் எழுதப்படுது, வானலோகத்தில் அவன் சஜிதா செய்யாத இடமே எதுவும் கிடையாது, அவ்வளவு பெரிய வணக்கசாலி. இரண்டாவது இல்ம் இருந்துச்சு, இல்முனா அறிவு. அதனாலதான் அவன் யாருக்கு உஸ்தாதுன்னா மலக்குமார்களுக்கே உஸ்தாது. மூன்றாவது அல்லாஹ் முஅல்லிம், அவரை ஆசிரியராக ஆக்கி வச்சிருந்தான். மலக்குமார்களுக்கெல்லாம் உஸ்தாதா அல்லாஹ் ஆக்கி வச்சிருந்தான். அப்புறம் உலமாக்கள் சொல்றாங்க, அதனால இந்த மூன்று தன்மைகள் மூலமாக மனிதனுக்குள்ள பெருமை வருமாமா. முதல் விஷயம் என்னங்க, இபாதத். நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டேங்க, நான் பெரிய ஹாஜியாருங்க, நான் பெரிய தொழுகையாளி, நான் ஜக்காத் கொடுக்குறேன், நல்ல விஷயங்கள் தான், இதெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் இதன் மூலமும் மனிதனுக்குள் பெருமை வரும். ரெண்டாவது இல்மு. இல்முன்னு சொன்னால் வெறும் மார்க்க அறிவு மட்டுமல்ல, நாலேஜ். அது உலக படிப்பாக இருந்தாலும் சரி, மார்க்க படிப்பாக இருந்தாலும் சரி, அறிவு கூட கூட மனிதனுக்குள் பெருமையும் கூடும். நான் பெரிய அறிவாளி, என்ன மாதிரி யாராவது இருப்பாங்களா? மூணாவது முஅல்லிம், ஆசிரியன். என்ன வெறும் ஆசிரியர்கள், உலகத்துடைய அந்தஸ்துகள், பட்டம், பதவி எப்ப மனுஷனுக்குள்ள வருதோ பெருமையும் அதனோடு சேர்ந்து வருமாமா. அப்போ ஷைத்தானுக்கு அல்லாஹ் இந்த மூன்று விஷயங்களையுமே அல்லாஹ் தந்திருந்தான். முதல் மனிதர் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைக்க நினைக்கிறான். மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் சொல்றான். மலக்குமார்கள் சொன்னாங்க, யா அல்லாஹ் நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக், உன்னை துதிபாடுவதற்கும் உன்னை புகழ்வதற்கும் உன்னை தஸ்பீஹ் செய்வதற்கும் நாங்க இருக்கிறோமே, அப்புறம் எதுக்கு மனிதனை நீ படைக்கிறாய்? அல்லாஹ் சொன்ன, இன்னி அலமு மா லா தஅலமூன், நான் எதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறேனோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அதனால பேசாம இருந்துக்குங்க. முதல் மனிதர் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படுகிறார்கள். படைச்ச உடனே அவங்களுக்கு தும்மல் வருது. தும்மிய ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்வை புகழ்ந்தர்றாங்க. அல்லாஹுக்கு ஏற்பட்ட அளவற்ற மகிழ்ச்சி. அல்லாஹ் உடனே சொன்னானாமா, மலக்குமார்களே எல்லாம் என்ன செய்யுங்க, உஸ்ஜுது, இந்த ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள். மலக்குமார்கள் எல்லாம் மறுகணம் அல்லாஹ் ஆர்டர் போட்ட அடுத்த நிமிடத்திலேயே எல்லாருடைய தலைகளும் தரையில் இருந்தது, எல்லாம் சஜிதா செஞ்சுட்டாங்க. பார்த்தா ஒரு ஆள் மட்டும் அப்படியே நிற்கிறான். யாருன்னா ஷைத்தான்.
அல்லாஹ் கேட்கிறான், காலமா மனஅக அல்லா தஸ்துத இத் அமர்துக், நான் சஜிதா செய்யின்னு சொல்லி கட்டளையிட்ட போது சஜிதா செய்யாமல் உன்னை தடுத்த விஷயம் எது, நீ ஏன் சஜிதா செய்யல? சொன்னா நம்ம கால அன ஹைரும் மின், யா அல்லாஹ் நான் ஆதமை விட சிறந்தவன். அதோட நேரத்துல காரணம் சொன்னா, நான் ஏன் சிறந்தவன் தெரியுமா? ஹலக்தஹு மின்னார் வ ஹலக்தனி மின் தீன். அவரை நீ மண்ணால படைச்சிருக்கிற, என்ன நீ நெருப்பால படைச்சிருக்கிற. மண்ணு பெருசா நெருப்பு பெருசா? நெருப்பு தானே பெருசு. அப்படி இருக்கும்போது ஆதமை விட சிறந்த நான் எப்படி ஆதமுக்கு சஜிதா செய்கிறது? சங்கியானவர்களே, மனிதனுக்குள் பெருமை வந்துருச்சுன்னா காரணங்களும் தானா வந்துருமாமா. அல்லாவுக்கு தெரியாதா? படைச்சதே அவன்தான். யாரு நெருப்பு யாரு மண்ணுங்கிற விஷயமெல்லாம் அல்லாவுக்கு தெரியாதா? ஷைத்தான் எதை பார்த்தான்னா, இந்த கட்டளை யாரிடமிருந்து வந்தது என்று அவன் பார்க்கவில்லை, யாருக்கு சஜிதா செய்ய போறோங்கிறத பார்த்தானாமா. அதனாலதான் இந்த தொழுகிறமா, ஏன் தொழுகன்னு, இந்த கட்டளை யாருடைய கட்டளை? இது அல்லாட்டிருந்து வந்தது, உயர்ந்தது. ஹஜ்ஜு உம்ராவுக்கு போறாங்க, முடி வைக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அங்க போனா ஹஜ்ஜு உம்ராவில் கடைசி கிரியை என்ன? மொட்டை அடிக்கிறது தான். ஏன் மொட்டை அடிக்கணும்? இதை யாருடைய கட்டளை? அல்லாஹ்வுடைய கட்டளை, அவ்வளவுதான். முடி வைக்க சொன்னா வைப்போம், மொட்டை அடிக்க சொன்னா அடிப்போம், எதுக்கு நாங்க தயார். இப்ப அல்லாஹ் சொன்னானாமா, எப்படி என்னுடைய கட்டளைக்கு மாறு செய்தாயோ அப்பிருந்து இன்னக மினஸ் சாகிரீன், நீ கேவலப்பட்ட நபர்களிலிருந்து நீ ஆகிவிடு. அதனாலதான் பாருங்க, இன்னைக்கு யார் ஒருத்தர் ஏதாவது ஒரு செயலை செய்ய போற உடனே நம்ம வாயிலிருந்து வர்றது என்னங்க? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஒருத்தர் குர்ஆன் ஓதுறாரு, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட லட்சோப லட்சம் சாபங்கள் அந்த ஷைத்தானின் மீது போய்கொண்டே இருக்கிறது. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? ஒன்னே ஒண்ணுதான், அவனிடத்தில் இருந்த ஆணவம், தற்பெருமை. நான் எப்படி சஜிதா செய்யறது, நான் சிறந்தவனாச்சே. அப்ப பெருமைங்கிறக்கு அடையாளம் என்ன? ஒருத்தர் நல்ல ஆடை அணிஞ்சிருக்கிறாரு, யார்கிட்டுமே பேச மாட்டார், உம்முன்னு தான் இருப்பார், இது பெருமையுடைய அடையாளம் இல்லையாம்மா. நல்ல ஆடைகளை அணிய வேண்டும், தேவை இருந்தா தான் பேசணும், சும்மா தேவையில்லாம வள வள வளன்னு பேசுறத மார்க்கம் சொல்ல. அப்ப பெருமையை அடையாளம் என்ன? உள்ளத்தில் ஏற்படுவது. நான் சிறந்தவன், நான் தான் பெஸ்ட்டு, மற்ற யாரும் எல்லாம் சிறந்தவங்க இல்லை, நான் தான் சிறந்தவன், இந்த தன்மை தான் பெருமை. அப்ப இது மனுஷனுக்குள்ள வரக்கூடாதாம். இதை அல்லாஹு தாலா விரும்புவது கிடையாது. பணிவைத்தான் அல்லாஹு தாலா விரும்புகிறான். எனவே தான் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே வந்து கேட்டாங்களாமா, ஜிப்ரீலே, பெருமையை எடுக்கிறீங்களா பணிவை எடுக்கிறீங்களா, எதை எடுக்கிறீங்க?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிட்டவே கேட்டாங்க, எதை எடுத்தா நல்லது? பணிவை எடுங்க. பணிவைத்தான் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அதனாலதான் பார்க்குற ஃபத்ஹே மக்கா, எந்த மக்காவிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரட்டப்பட்டார்களோ மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்று போறாங்க. போகும்போது அழுது கொண்டே போகிறார்கள், கவிதை பாடினார்கள். ஊரு மறையிற வரைக்கும் அந்த மக்காவை பார்த்து கவிதை பாடிட்டே போனாங்களாம. இந்த உலகத்தில் இருக்கிற இடங்கள்லேயே மக்காவே உன்னை விட பிரியமான இடம் எனக்கு வேறு எதுவுமே இல்லை, அல்லாஹுடைய கட்டளை இங்கிருந்து போங்கன்னு சொல்லி, இந்த கட்டளை மட்டும் இல்லை என்றால் உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன். அல்லாஹ்வுடைய கட்டளை மட்டும் இல்லை, அந்த மக்காவாசிகள் நபியை உங்களுக்கு தந்த சிரமங்கள், அந்த அதிகமான சிரமங்கள்னாலதான் அல்லாஹ் கடைசியா இங்கிருந்து போங்கன்னு சொன்னான். அந்த மக்கா வெற்றி அடைகிறது. எப்படிப்பட்ட மாபெரும் வெற்றி! யாரெல்லாம் நபியை உங்களை கொலை செய்யணும்னு சொன்னாங்களோ, இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னாங்களோ, இப்ப எல்லாம் தோத்துடுறாங்க. எல்லோரும் பயந்திருக்கிறார்கள். நபியை உங்க நினைச்சிருந்தா என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஷமாயிலே திர்மிதி என்ற கிதாபில் இந்த நிகழ்வு பதிவு செய்யப்படுகிறது. மக்காவிற்குள் நபி அவர்கள் நுழைகிற போது தன்னுடைய அந்த கஸ்வாங்கிற ஒட்டகத்துல வர்றாங்க. தங்களுடைய தலையை குனிந்த வண்ணமாக வந்தார்கள். கேட்கப்பட்டுச்சு, யார சொல்ல ஏன் அப்படி வர்றீங்க? எனக்கு பெரிய வெற்றி இந்த மக்கா, அதனால் என்னுடைய உள்ளத்தில் பெருமை வரவில்லை, நான் பணிவோடு தான் இப்பொழுதும் இருக்கிறேன். அது எல்லாத்துக்கும் தெரியணும், அதனால தான் நான் தலையை குனிஞ்சிட்டு வர்றேன். இப்போ எவ்வளவு பெருமையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்களது வாழ்க்கையில் எவ்வளவு பணிவுடைய அந்த தன்மைகள் இருந்திருக்கிறது, பெருமை எவ்வளவு வெறுத்திருக்கிறாங்க. எனவே சங்கையானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த கெட்ட குணம் வந்துடவே கூடாது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு செஞ்ச பல்வேறு உபதேசங்கள்ல இதுவும் ஒரு உபதேசம். வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ் வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா. என்னுடைய மகனே, மக்களுக்காக நீ எப்படியா என்ன மென்மையான மனிதனாக நீ மாறிவிடு. வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியில் பெருமையோடு நீ நடக்க வேண்டாம், பெருமையோடு நீ எதையும் செய்யாத, பணிவோடு நீ நடந்து கொள். அப்போ ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு உபதேசம் செய்தார்கள் என்றால் அது எவ்வளவு உயர்ந்த உபதேசம். அல்லாஹ் அதை குரானில் பதிவு செய்கிறான். அப்ப அது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தால் அல்லாஹ் அதை குரான்ல சொல்லுவான். லுக்மான் தன்னுடைய மகனுக்கு இப்படி சொன்னார் என்று குரானில் வருகிறது. அதனாலதான் வரலாறுகள் எழுதுறோம், எத்தனை அவுலியாக்கள், எத்தனை நல்லடியார்கள் இந்த உலகத்தில் வந்தார்களோ நல்ல தன்மைகளை கொண்டுதான் வந்தார்கள். முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலை சையதுல் அவுலியான்னு அவரை சொல்றாங்க. அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவர். அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து அவர்களுக்கு கிடைப்பதற்கு காரணம் என்ன? ஃபத்ஹுர் ரப்பானி அப்படிங்கிற ஒரு கிதாபுல பதிவு செய்யப்படுது. ஒரு நாள் கனவுல ஷைத்தான் அவங்களுடைய கனவுல வர்றான். வந்து சொன்னானாமா, முஹியுத்தீன் அப்துல் காதிர் அவர்களே, உங்களுடைய தொழுகை உங்களுடைய இபாதத்து ரொம்ப ஆச்சரியமிக்கதா இருக்குது, அல்லாவே சந்தோஷப்பட்டான், அதனால இனிமேல் நீங்க தொழுகு தேவையில்லை, தொழுகாதீங்க, நிறைய தொழுகுட்டீங்க. பாருங்க, அவங்க நல்லடியார்கள் உயர்ந்த அந்தஸ்தை அடைஞ்சதே எதனாலேனா, சைத்தான் எப்படி சூழ்ச்சி செய்வான், அந்த சூழ்ச்சியிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கணுங்கிற அந்த நுண்ணறிவுகள் அவர்களுக்கு கிடைத்ததால் தான் இவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து. இந்த வார்த்தையை கேட்ட உடனே சொன்னாங்களாமா, இப்படி ஒரு ஆள் சொல்றான்னா அது ஷைத்தானா தான் இருக்கும், நீ ஷைத்தான் தான், உன் பேச்சை கேட்க மாட்டேன். உடனே பரவாயில்லையே, நீங்க திறமையானவர் தான், உடனே கண்டுபிடிச்சிட்டீங்களே. உடனே ஓதனாங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். உலமாக்கள் சொல்றாங்க, ஷைத்தான் மனிதனை இரண்டு வழிகளில் கெடுப்பான். முதல் வழி, ஒரு மனுஷனை அமல் செய்யவே விட மாட்டான். போட்டான் பார்த்தீங்களா, இன்னைக்கு நம்ம நிறைய பேர் அப்படித்தான். நம்ம எதுக்குங்க தொழுகணும், நம்ம ஏதாவது பாவம் செய்யறாங்களா, அவன் பாருங்க அவன் குடிச்சிட்டு இருக்கான், அவன் அதை பண்றான், அவன்லாம் தொழுதா சரின்னு சொல்லலாம், நம்ம என்ன தப்பு செஞ்சோம் போய் தொழுகிறதுக்கு? சைத்தான் போடுறது உள்ளத்துல. இன்னும் சிலர், நான்லாம் ஜும்மாவுக்கே வந்துடுறேங்க, எத்தனை பேர் வராமல் இருக்கிறாங்க, நான் என்னங்க, நான் தாங்க சிறந்த ஆளு. அமல் செய்ய விடாமல் தடுப்பான். ரெண்டாவது என்ன செய்வான்னா, மற்றவங்களோட நம்ம தான் சிறந்தவங்கங்கிற தன்மையை உள்ளத்துல போட்டுருவானாம். அதனாலதான் முதல்ல தொழுகாதீங்கன்னு சொன்னா, அடுத்து சொன்னா பரவாயில்ல சபாஸ், உடனே நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களே. இப்ப வேற நம்மளையும் மாதிரி ஆளா இருந்தா நம்ம எனக்கு தெரியுமாச்சு, நான் அறிவாளின்னு நம்ம பெருசா நம்மளை நினைச்சிருப்போம். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எனவே சங்கையானவர்களே, ஷைத்தானுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி மனிதனுடைய உள்ளத்தில் தற்பெருமையை, ஆணவத்தை, அகம்பாவத்தை போட்டி விடுவதுதான். அதனால பணிவு, எல்லா நிலைமைகளிலும் மனிதன் பணிவோடு இருக்க வேண்டும். உலக வரலாறுகளும் அதைத்தான் சாட்சி சொல்லுது. 1912 இங்கிலாந்துல ஒரு பெரிய கப்பல் ஒன்று தயார் செய்யறாங்க. அதை தயார் செஞ்ச ஒரு பேர் லார்ட் பிர்ரி. ரொம்ப சொகுசு கப்பல், கிட்டத்தட்ட ஒரு 2200 பேர் ஒரே நேரத்தில் பயணிக்க முடியும். அந்த கப்பலுக்கு பேர் தான் டைட்டானிக். கிட்டத்தட்ட 4 வருடங்களாக அந்த கப்பலை தயாரிக்கிற பணி நடைபெறுகிறது. தயாரித்து முடிச்சாச்சு. இப்போ அதனுடைய அந்த ட்ரையல் பார்க்குறாங்க. முதல் பயணம் ஆரம்பிக்கிறது. எங்கிருந்துன்னா இங்கிலாந்திலிருந்து அமெரிக்காவுடைய நியூயார்க்கை நோக்கி அந்த கப்பல் பயணம் செய்ய தயாராக இருக்குது. இப்போ ப்ரெஸ் மீட் நடக்குது. பத்திரிகையாளர்கள்லாம் வந்து அந்த லார்ட் பிரியட்டு கேள்வி கேட்குறாங்க, உங்களுடைய கப்பலில் இத்தனை விஷயங்கள் இருக்குது, இப்போ பயணம் செய்ய போகுது, அதில் எதுவும் ஆபத்துகள் இல்லையா, என்ன பாதுகாப்பு இருக்குது? இப்போ இந்த லார்ட் பிர்ரிங்கிறவன் அவன் சொன்ன பதில் சொன்னானாமா, even can God not skid. கடவுளே நினைச்சாலும் இறைவனே நினைச்சாலும் இதில் இது எவ்வளோ வசதிகள் இருக்குதுன்னா இறைவனே நினைச்சாலும் அந்த கப்பலை கவுக்கவே முடியாது.
எல்லா வசதிகளும் இருந்தது. ஆனால் அவன் சொன்ன அந்த வார்த்தை ஆணவத்தினுடைய வார்த்தை, அகம்பாவத்தினுடைய வார்த்தை, பெருமையினுடைய வார்த்தை. அல்லாஹ் எப்படிப்பட்ட அழிவை தந்தான்னா, பயணித்த நாலாவது நாள்லேயே பனி மலையில மோதி கவுந்துருச்சு. இன்னைக்கு ரிசர்ச்சில் சொல்றாங்க, அந்த கவுந்த அந்த ஸ்பாட்ஸை எல்லாம் எடுக்கணும்னு சொன்னா அதை தயாரிப்பதற்கு எவ்வளவு செலவு ஆனதோ அந்த செலவு அந்த பொருட்களை எடுக்கிறதுக்கு ஆகுமாம். அவ்வளவு பெரிய அழிவை அல்லாஹ் தந்தான். காரணம், அந்த ஆணவத்துடைய அந்த வார்த்தைகள், அகம்பாவத்துடைய அந்த வார்த்தை அழிவில் தான் போட்டது. எனவே சங்கையானவர்களே, மனிதனுக்குள் என்ன பணிவு தான் வருங்க குர்ஆன்ல. அதனால தான் சில நிகழ்வுகள் நமக்கு பெரிய அத்தாட்சி. ஆது கூட்டத்தார்கள் இருந்தாங்களே, அவங்கள போல வலிமை அல்லாஹ் தஆலா உலகத்துல வந்து எந்த மனிதர்களுக்கும் தரல. மலையை குடைஞ்சு வீடு கட்டுவாங்களாமா வேற தன்னுடைய விரல் நகத்தால். இப்ப எவ்வளவு பலம் இருந்திருக்கும். அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நஹ்னு அஷத்து மின்னா குவ்வா, இந்த உலகத்துல எங்களை விட பலசாலி யார் இருக்க முடியும்? அந்த பெருமையினுடைய வார்த்தை அல்லாஹ் எப்படி அழிச்சு காமிச்சா, சத்தம்தான். ஒரு மலக்குடைய சப்தம் அவர்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கியது. ஃபிரௌனை நம்ம பார்க்கிறோம், எவ்வளவு ஆட்சி அதிகாரம். அவன் சொன்ன அந்த பெருமையின் அன ரப்புக்கும் அலா, இந்த உலகத்துல மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய கடவுள் நான் தான் சொன்னான். அந்த ஆணவத்தினுடைய வார்த்தை, அகம்பாவத்தினுடைய வார்த்தை அல்லாஹ் இன்னைக்கும் ஃபிரௌனுடைய உடலை பாதுகாத்து வச்சிருக்கிறான். குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான், நாம் ஃபிரௌனுடைய உடலை கியாமத்து நாள் வரை பாதுகாப்போம். எதுக்கு? இவனை மாதிரி யாரெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு படிப்பினை. எனவே சங்கையானவர்களே, ஆணவம், பெருமை, அகம்பாவம் என்பது எப்பொழுதுமே மனிதனுக்குள் அது அழிவைத்தான் தரும். அல்லாஹ் ரசூலிடத்திலும் அவன் நல்ல அந்தஸ்தை அடைய முடியாது, மனிதர்களுக்குள்ளும் அவன் நல்ல அந்தஸ்தை அடைய முடியாது. சரி, ஒருத்தருக்குள்ள பெருமை வந்தது அப்படிங்கிற அடையாளம் என்ன? உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க, மூணு விஷயம் யார்கிட்ட இருக்குதோ அவருக்குள்ள பெருமை இருக்குதுன்னு அடையாளமாம். முதல் விஷயம், எல்லா செயல்களிலும் தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று அவர் விரும்புவார். எது செஞ்சாலும் என்னங்க, அவர் தாங்க முன்னால் இருக்கணும், அவரை வச்சு தாங்க செய்யணும். அவர் இல்லாமல் செஞ்சுட்டா போது வந்து அவர் போடுற சண்டை, அவர் செய்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையாயிரும். இது முதல் தன்மை. இரண்டாவது தன்மை, தான் பேசுறது மட்டும்தான் சரின்னு பேசுவார், அவர் பேசுனா எல்லாருமே கேட்டுக்கணும். மூணாவது தன்மை, யாருடைய நல்ல அபிப்பிராயங்களையும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். வேற யார் என்ன சொன்னாலும் நான் சொல்றதுதான் சரி, இந்த மூன்று தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவரிடத்தில் பெருமை வந்துவிட்டது என்று அர்த்தம். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைக்கு மருந்து சொல்லி கொடுத்தாங்க. என்ன மருந்து? உங்களில் யார் சலாம் சொல்வதில் முந்திக் கொள்வாரோ அவர் பெருமையை விட்டும் பாதுகாப்பு பெற்று விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி இப்படி சொன்னாங்க, பெரியவர் சிறியவர் எல்லாத்துக்கும் சலாம் சொல்லுங்க. ஹஜ்ரத் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி அவங்களோட நான் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அவங்களுடைய சமூகத்துல பணிவிடை செஞ்சேன். அந்த 10 ஆண்டுகளில் ஒரு தடவை கூட நபி அவங்கள முந்தி நான் சலாம் சொன்னதில்லை. எப்பவுமே நபி அவங்க தான் எனக்கு சலாம் சொல்லுவாங்க. இது யாரு யாரை பத்தி சொல்றதுங்க? ஒரு வேலைக்கு இருக்கிற ஒரு வேலையால், ஒரு லேபர் தன்னுடைய ஓனரை பத்தி சொல்றாரு. என்னுடைய ஓனரை 10 வருஷத்துல ஒரு தடவை கூட நான் முந்தி சலாம் சொன்னதில்லை, எப்பவும் நபி தான் சொல்லுவாங்க. நபி அவங்களுடைய அந்த பாபந்தி, அந்த பேணுதல் எவ்வளவு இருந்திருக்குது. எனவே சங்கையானவர்களே, இது போன்ற அமல்கள் மனிதனுடைய உள்ளத்திலிருந்து பெருமையை வெளியாக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி சொன்னாங்க, அனாதையுடைய தலையை தடவி கொடுங்கள், இதனால என்னாகும்? உங்களுடைய உள்ளத்தில் இரக்கம் பிறக்கிறது, பணிவு பிறக்கிறது, பெருமைக்கு சிறந்த மருந்துன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன, தன்னை யாரு புகழ்ந்தாலும் சரி, தன்னை யாரு இகழ்ந்தாலும் சரி, அவர் அதை பெருசா நினைச்சுக்கவே மாட்டார். எல்லாமே அவருக்கு ஒண்ணுதான். அவரை புகழ்வதும் அவருக்கு ஒன்றுதான், அவரை இகழ்வதும் அவருக்கு ஒண்ணுதான், ரெண்டையுமே பெருசுபடுத்தவே மாட்டார். எனவே சங்கையானவர்களே, இது போன்ற நல்ல தன்மைகள் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். கெட்ட தன்மைகளை நம்முடைய உள்ளத்திலிருந்து எடுக்க வேண்டும். உலமாக்கள் இன்னொரு விஷயத்தை, அழகான ஒரு விஷயத்தை எழுதுறாங்க. அனைத்து பாவங்களுக்கும் ஜடு வேறு எதுன்னு சொன்னா பெருமை தானாமா. ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் பெருமை வந்து விட்டது என்றால் எல்லா பாவங்களும் வந்துடும். எல்லா நன்மைகளுக்கும் மூலம் வேறு எதுன்னு சொன்னா பணிவு தானாமா. அந்த தன்மை ஒருத்தர் இடத்துல வந்துருச்சு, கட்டுப்படுற தன்மை, பணிவுடைய தன்மை வந்துருச்சுன்னு சொன்னா அவருடைய வாழ்க்கையில் அவர் அடையாத இலக்குகளை எல்லாம் அவர் அடைய தயாராகி விடுவார், அடைந்து விடுவார். எனவே சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அந்த உயர்ந்த குணமான பணிவை தருவானாக. கெட்ட குணமான பெருமையை விட்டும் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பி.